இந்த காளானை வந்து இப்போ நம்ம பறிக்க போகிறோம்.
நமக்கு மொதல் yield அந்த பேக்ல இருந்து அறுநூறு கிராம் நமக்கு கிடைச்சிருக்கு.
மொதல் ஈல்டே அறுநூறு கிராமா? அப்போ ஒரு பேக்ல இருந்து எவ்வளோ தான் காளான் வரும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சிப்பி காளான் வளர்ப்பை பற்றி நீங்கள் ஃப்ரீயாகவே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அங்கே பாருங்க,
சிப்பி காளானில் இது பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிடா வெரைட்டி.
ஸோ இது ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுவே நமக்கு ஒரு நானூறுலேருந்து ஐநூறு கிராம் வரைக்கும் நமக்கு இது வரும்.
ஸோ இந்த பேக்கில் இன்னுமே நமக்கு yield இருக்குது.
எவ்வளோ வருது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு இந்த மூணு கொத்து தான் வந்து நம்ம அதிலிருந்து பறிச்சிருந்தோம். கரெக்டாக ஐநூறு கிராம் வந்து வருது. ஸோ இன்னுமே ஒரு கொத்து இருக்குது, அது ஒரு நூறு கிராம் வரும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா நமக்கு மொதல் yield அந்த பேக்ல இருந்து அறுநூறு கிராம் நமக்கு கிடைச்சிருக்கு. நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்குது, எவ்வளோ வந்து ஒரு பேக்ல இருந்து வரும் அப்படிங்கிறது. ஸோ ஒரு பேக்ல இருந்து ஒரு கிலோலேருந்து ஒன்னே கால் கிலோ அப்படிங்கிறது நம்ம தாராளமாக எடுக்கலாம்.
இந்த சிப்பி காளான் வளர்ப்புக்கு தேவையான எல்லா பொருட்களும் வெறும் ஐநூறுரூவாக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். அதோட சேர்த்து எப்படி இந்த காளான் வளர்க்குறது அப்படிங்கிறதையும் வந்து ஃப்ரீயாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த காளான் கிட் வேணும் அப்படின்னா மேலே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.